ஹலோ, ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க. மக்கள் நலம் கருதி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோல பாத்துக்கிட்டு இருக்க இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை கருவுற்ற பெண்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்களாக்கும் கருமுட்டை வளர்ச்சி சீரா இருக்கும். குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா ஏங்குறவங்களுக்கு இந்த பழம் ஒரு வரப்பிரசாதம். மட்டும் இல்லைங்க, இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிடுறதுனால இதய துடிப்பு நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா சீரா இருக்கும், இதயத்துல இருக்கிற அடப்புக இது கண்டிப்பா விலகும். அதே நேரத்துல மாரடைப்பு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லைங்க, திருமணமான பெண்கள் வாரத்துல மூணு முறை இந்த பழத்தை நீங்க சாப்பிட்டு வந்தீங்களாக்கும் கர்ப்பப்பையில இருக்கிற நீர்க்கட்டி தானாக அழிந்து விடும். ஆண்மை குறைபாடு இருக்கும் ஆண்கள் இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிடுற மூலியமா அந்த பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. நிறைய பேர் செய்யற பெரிய தப்பு, குழந்தை சிவப்பா பிறக்கணுன்றதுக்காக கடையில போய் பாத்தீங்களா குங்குமப்பூ வாங்குறாங்க. நூறு கிராம் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி வாங்குறாங்க. ஒரு அஞ்சு பைசா உங்களுக்கு செலவே கிடையாது. இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்களாக்கும் பிறக்கிற குழந்தை செக்க செவேர்னு பிறக்கும். இது உண்மை. பல பயன் உள்ள இந்த சப்பாத்தி களி பழத்தை சாப்பிட்டு எல்லாரும் பயன்பெறுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. திண்டுக்கல் விவசாயி. ஹலோ, ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க. மக்கள் நலம் கருதி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோல பாத்துக்கிட்டு இருக்க இந்த சப்பாத்தி களி பழத்தை கருவுற்ற பெண்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்களாக்கும் கருமுட்டை வளர்ச்சி சீரா இருக்கும். குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா ஏங்குறவங்களுக்கு இந்த பழம் ஒரு வரப்பிரசாதம். மட்டும் இல்லைங்க, இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிடுறதுனால இதய துடிப்பு நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா சீரா இருக்கும், இதயத்துல இருக்கிற அடப்புக இது கண்டிப்பா விலகும். அதே நேரத்துல மாரடைப்பு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லைங்க, திருமணமான பெண்கள் வாரத்துல மூணு முறை இந்த பழத்தை நீங்க சாப்பிட்டு வந்தீங்களாக்கும் கர்ப்பப்பையில இருக்கிற நீர்க்கட்டி தானாக அழிந்து விடும். ஆண்மை குறைபாடு இருக்கும் ஆண்கள் இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிடுற மூலியமா அந்த பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. நிறைய பேர் செய்யற பெரிய தப்பு, குழந்தை சிவப்பா பிறக்கணுன்றதுக்காக கடையில போய் பாத்தீங்களா குங்குமப்பூ வாங்குறாங்க. நூறு கிராம் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணி வாங்குறாங்க. ஒரு அஞ்சு பைசா உங்களுக்கு செலவே கிடையாது. இந்த பழத்தை நீங்க தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்களாக்கும் பிறக்கிற குழந்தை செக்க செவேர்னு பிறக்கும். இது உண்மை. பல பயன் உள்ள இந்த சப்பாத்தி களி பழத்தை சாப்பிட்டு எல்லாரும் பயன்பெறுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. திண்டுக்கல் விவசாயி.